Dharavi develop ஆகணும்.
कोई नेता आया तो भी वोट के लिए अपना जिम्मेदारी समझता है कि झोपड़ा रहेगा तो वोट मिलेगा।
जो अभी तो सर्वे हो रहा है तो उसमें बोले कि मिलेगा, कोई बोलता है मिलेगा, कोई बोलता है नहीं मिलेगा, ऐसा। मगर अभी मेरे 3 बच्चे हैं तो उन लोग के लिए अभी तो कुछ सोचना चाहिए ना।
80கள் மற்றும் 90களில் நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த மக்கள் வேலைக்காக மும்பைக்கு வந்தனர். இறுதியில் வேலை வாய்ப்புக்காக மும்பையில் குடியும் ஏறினர். விஷயம் என்னவென்றால், தாராவி போன்ற ஆசியாவின் மிகப்பெரிய சேரி எப்படி வந்தது? அந்த நேரத்தில் மற்ற மாநிலங்களிலிருந்து மும்பைக்கு வந்து இப்போது மூத்த குடிமக்களாக இருக்கும் தாராவி குடியிருப்பாளர்கள் தாராவியின் ரீடெவலப்மெண்டிலிருந்து தங்கள் எதிர்கால சந்ததிற்கான நம்பிக்கைகள் என்ன? இன்றைய வீடியோவிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
என்னுடைய பேர் அசோக்குமார். நாங்கள் மும்பைக்கு வந்து 53 வருஷம் ஆயிட்டுது. எனக்கு வயசு 73. எங்கள் அப்பா 1939லேயே இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் எல்லாம் பஞ்சம் இருந்ததுனால பிழைப்புக்கு வழி இல்லாமல் எல்லாம் மும்பைக்கு வந்துட்டாங்க.
தாராவி ஒரு குடியிருப்பு பகுதி மட்டுமல்ல, பல உலக தரம் வாய்ந்த பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான வணிக மையமாகவும் உள்ளது. தாராவியில் பல சிறு மற்றும் பெரிய தொழில்கள் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றன. ஆரம்பத்தில் லெதர் தொழில் மட்டுமே தாராவியில் வேரூன்றியது. இந்த தொழிலுக்கு தேவையான தொழிலாளர்கள் அதிக எண்ணிக்கையில் மும்பைக்கு வந்தனர். அவர்கள் நல்ல வருமானத்தை ஈட்டியதும் இந்த தொழிலாளர்கள், கைவினையாளர்கள் இந்த சேரிகளை நிரந்தரமாக குடியேறினர்.
மும்பைக்கு வந்தபோது இங்கே வேலை செய்கிறதுக்கு எங்கேயும் இடம் இல்லை அப்படிங்கும்போது மும்பையில் இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் நிறைய இருந்தது. அதில் நம்ம மேலப்பாளையத்து தமிழர்கள்லாம் தொழில் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க மூலியமாக எல்லாம் மும்பைக்கு வந்து தோல் பதனிடும் தொழிற்சாலையில தான் வேலை செஞ்சாங்க. தாராவி வந்து முன்னால் இருந்த மாதிரி எல்லாம் பூரா தாராவி பூரா தொழில் பதனிடும் தொழிற்சாலையாக தான் இருந்தது. ஏன்னா மும்பை தாராவி வந்து மும்பைக்கு கடைசி பகுதியாக இருந்ததுனால, ஏன்னா அந்த தொழில் வந்து நாத்தம் பிடிச்ச தொழில், அதனால் எல்லாம் பப்ளிக் இது பார்க்கக்கூடாதுன்னு தொழில் லாஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. அந்த தொழில் இப்போ முன்னேறி முன்னேறி இப்போ எல்லாம் டெவலப் ஆகிட்டுது. அப்போ வரும்போது எல்லாம் ஜோப்படாக தான் இருந்தது. ஜோப்படாக இருந்ததுன்னா கட்டராக தான் இருந்தது. அந்த கட்டரில் நாங்கள் தான் வீடு கட்டி தான் இருந்தோம். கட்டருக்கு மேலே தான் மண்ணை போட்டு நிரத்தி கிரத்தி வீடு கட்டி இருந்தது.
मेरा नाम राम सुमेर जायसवाल है और मैं Dharavi में 67 से आया हुआ।
और 67 से आया हुआ हूँ इधर, अपना पढ़ाई भी किया हूँ। पहले झोपड़े जो थे चटाई से बने हुए थे और चटाई में बनने के बाद फिर बम्बू आया, उसके बाद लोगों ने दीवार बनाया। दीवार बनाने के बाद मेरे को लगता है कि कई बार ये आया हुआ है, प्रोजेक्ट आया वहाँ बनने के लिए, मगर वो कुछ हुआ नहीं। कोई नेता आया तो भी वोट के लिए अपना जिम्मेदारी समझता है कि झोपड़ा रहेगा तो वोट मिलेगा, लोग यहाँ से चले जाएंगे तो कैसे वोट मिलेगा। तो बहुत लोग आए डेवलपमेंट करने पर चले गए। डेवलपमेंट हो रहा है तो डेवलपमेंट तो होना चाहिए, डेवलपमेंट होना चाहिए। और जो Dharavi वाले हैं उनको घर भी मिलना चाहिए, जो कुछ वो दे रहे हैं उनके हिसाब से सिस्टम में जो बैठता हुआ उनका सिस्टम बैठता होगा 350 फुट की 400 फुट वो दे रहे हैं, वो मिलना चाहिए आदमी को। मगर मेरा कहना है कि जो Dharavi के लोग हैं, Dharavi के लोग हैं, यहाँ के लोग हैं, उनको यही मिलना चाहिए।
ரீடெவலப்மெண்டின் மூலம் வாங்கப்படும் வீடு தங்கள் வாழ்நாள் முழுவதும் சதப்பு நிலங்கள், சேறு மற்றும் வண்டல் மண் வழியாக போராடி வாழ்ந்த இந்த தாராவி குடியிருப்பாளர்களின் வாழ்க்கையில் மிகவும் விலைமதிப்பற்ற தருணமாக இருந்தது. நமது குழந்தைகள் மற்றும் பேரக்குழந்தைகள் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும் என்று இந்த மூத்த குடிமக்களை வெளிப்படுத்தினர்.
அப்போ இருந்த மாதிரி இல்லை, இப்போ தாராவி கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. மக்கள் எல்லாம் கொஞ்சம் சௌரியமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தாராவி வந்து இப்போ எல்லாத்துக்கும் சென்டர் பிளேஸ் ஆகி போச்சுது. என்ன மும்பையிலேருந்து நம்ம எங்கே போகணும் அப்படின்னாலும் 15 நிமிஷத்தில் போட்டு சேர்ந்தலாம் அந்தந்த இடத்துகளுக்கு. அந்த மாதிரி வசதி ஆகிட்டு தாராவி டெவலப் ஆகணும், கண்டிப்பாக டெவலப் ஆகணும். எல்லா இடத்து மாதிரியும் நம்மளும் தாராவியில் இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும். ஆனால் அதுக்காக தாராவிக்காரங்களை பூரா வெளியே பார்த்துட்டு பூரா மற்றவங்களை கொண்டு இங்கே வைக்கிறது அது நல்லதாக இல்லை. ஏன்னா தாராவி மண்ணாக இருந்ததை பூரா தங்கமாக்கி வச்சுருக்காங்க இடத்த. இப்போ தாராவி மக்கள் தான் ஆக்குனாங்க. அது குறிப்பாக தமிழ் மக்கள் ஆக்குனாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த நேரத்தில் பூரா தாராவி பூரா மினி தமிழ்நாடு மாதிரி தான் இருந்தது, இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி தாராவியில் இருந்தவங்க எல்லாரும், ஆனால் இப்போ எல்லா மக்களும் எல்லாம் ஒன்று போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பி மாதிரி மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக நீடிக்கணும். தாராவி விட்டு வெளியே போனாக்கி எங்களுக்கு இந்த சௌகரியமெல்லாம் கிடைக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்கி, இப்போ ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் நான் இருந்துக்கிட்டு மேலே நான் குடி இருந்துக்கிட்டு கீழே எனக்கு ஒரு கடையை வச்சு வாடகை வாங்கிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் தாராவி விட்டு வெளியே போனேன் அப்படின்னா எனக்கு அந்த வியாபாரம் போயிடும். அதனால் தாராவியில் இருக்கிறவங்களுக்கு தாராவிலே அந்தந்த வசதியெல்லாம் செய்து கொடுத்து இருந்தால் தாராவி கண்டிப்பாக டெவலப் ஆகும், டெவலப் பண்ணணும்.
அந்த மாதிரி எல்லாரும் Dharavi மக்களோட ஒத்துழைத்து போனாக்கி கண்டிப்பாக Dharavi டெவலப் பண்ணுறதுக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு என்னுடைய கருத்து.
शमशाद बेगम है, मैं इधर की रहने वाली रहवासी हूँ। मेरे बचपन ही यहीं से समझो बड़ी हो गई मैं, समझो। पहले पूरा ऐसा खाली था ये पूरा, और कुछ भी नहीं था। ये पूरा ओपन थिएटर पूरा दिखता था यहाँ से, कला नगर है, इधर का धोबी घाट का है, ये पूरा दिखता था। पहले आबादी नहीं थी। जब मेरे पिताजी जब आए थे यहाँ पे रहने, कोई आ रहा है, कोई झोपड़ा ले रहा है, कोई घर ले रहा है, पूरा ऐसा था। और रहते रहते लोग अपना बना लिया ना, पूरी आबादी हो गई इधर की समझो। ये पहले रोड भी नहीं था, रोड भी कच्चा था मट्टी का। अब रोड भी इधर का इधर बन गया। अभी समझ में नहीं आता रास्ता किधर का है। जो अभी जो सर्वे हो रहा है तो उसमें बोले कि मिलेगा, कोई बोलता है मिलेगा, कोई बोलता है नहीं मिलेगा, ऐसा। मगर अभी मेरे 3 बच्चे हैं, तो उन लोग के लिए अभी तो कुछ सोचना चाहिए ना।
ரீடெவலப்மெண்ட்டுக்கு பிறகு ஒவ்வொரு வீட்டிற்கும் சொந்த கழிப்பறை இருக்கும். 24 மணி நேரமும் தண்ணீர் வசதி இருக்கும். வலுவான சாலை, நல்ல தனியார் மற்றும் அரசு பள்ளிகள், கடைகள், நவீன மருத்துவமனைகள் மற்றும் அனைத்து மதங்களின் உலகத்தரம் வாய்ந்த மத தலங்கள் என முழு பகுதியையும் மாற்றும். ஆசியாவின் மிகப்பெரிய சேரி நிச்சயமாக ஆசியாவின் மிகவும் வளர்ந்து வரும் நகரமாக மாறும். இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மேலும் மேலும் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.